Mahindra city park, Mahindra city park மக்களே. இதெல்லாம் உழவு நிலங்கள் ஃபுல்லாகவே பல நூறு ஏக்கர் உழவு நிலங்கள் மகேந்திரா சிட்டி.
ரித்தி ரித்தி போன் வையா.
எதுக்கு அவனுக்கு ஃபோன் இப்போ?
போய் நான் வேத்தி ஆன் இல்லை, ஒரு பன்னெண்டு மணிக்கு
அதுதான் மக்களே இன்றைக்கி சொல்கிற விஷயங்கள். அந்த ஆங்கில புத்தாண்டு மற்ற நம்மளை அடிமைப்படுத்தினா அவனோட
இந்தா.
ஆன் இல்லை சார்.
தெரியல.
ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுறோம் நம்ம. எவ்வளையோ நம்மளை கொடுமை பண்ணான் ஆங்கில, அதாவது வெள்ளைக்காரன், வெள்ளைக்காரன் நாய், அவனோட ஆங்கில புத்தாண்டை தான் கொண்டாடுறோம் நம்ம.
ஏன் நீட்டா நெஞ்சு வச்சுங்களா?
உலகம் முறை உலகம் முழுவதுமும் பரப்புனான், உலகம் முழுவதும் பரப்புனான், எல்லாரையும் கொடுமைப்படுத்தினான்.
கொடு போ வேலை.
அவனோட இதுதான், அதுதான் சொல்கிறேனே. அதில் வேறு எல்லா மதத்தையும் காலி பண்ணிட்டான். எல்லா மதத்தையும் காலி பண்ணிட்டு அதிகமாக கிறிஸ்டியன்ஸ், அதாவது இயேசு சாமியை கும்பிட்ற அளவுக்கு பண்ணிட்டு போயிட்டான். அதாவது வெள்ளைக்காரன், அதாவது நம்ம இந்தியா இந்தியனுக்கு தமிழனுக்கு அந்த கிறிஸ்துவம் என்பது தெரியாது அப்போது. அப்போது எப்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம், இல்லை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். கண்டிப்பாக ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இருக்கலாம். ஆயிரம் ஐநூறு வருஷத்துக்கு பின்னாடி தான் பண்ணியிருப்பான் கண்டிப்பாக. அதாவது மற்ற மதத்தை அழித்து, மற்ற மதத்தை அழித்து மற்ற மதத்தை அழித்து ஆங்கிலேயே அவரோட ஆட்சியை ஒரு நிர நிரந்தரமாக நிரந்தரமான ஆட்சியை கொடுத்து மக்கள் மனதில் மக்கள் மனதில் ஸ்டாண்டர்டாக நிற்க வச்சுட்டு போயிட்டான். நிரந்தரமாக நிற்க வச்சுட்டு போயிட்டான். யார்? வெள்ளைக்காரன்.
திருமண மண்டபமா?
பிரிட்டிஷ் பாருங்க, எல்லாம் வெள்ளைக்காரன் கம்பெனி தான் இதெல்லாம். இது இங்கே இருக்கிறது எல்லாமே வெள்ளைக்காரன் கம்பெனி தான் மக்கள் அதிகமாக மகேந்திரா சிட்டியில்.